அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர். ஆண்மை குறைவுக்கு மருந்து வாங்குவவங்க எல்லாருமே நம்மகிட்ட கேட்குறது வந்து, சார் இது எவ்வளோ நாளில் அந்த குறைபாடுகள் தீரும், நான் எவ்வளோ நாளில் சாப்பிட்ணும், இதை தான் கேட்குறாங்களே தவிர அவங்களுடைய குறைபாடு எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க வாங்குகிற மருந்து எந்த பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்க்குறது இல்லை. எப்போவுமே மிகவும் குறைந்த விலையில் மருந்து கிடைக்கணும், அதே நேரத்தில் குறுகிய நாட்கள்லையும் குறைபாடு தீரணும். அவங்க எவ்வளோ வருஷம்னாலும் குறைபாடாக இருப்பாங்க. ஆனால் நம்மளை நாடி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக அந்த குறைபாடு தீரணும். அதுவும் சில நூறுகளில் தீராதா, 200 ரூபா 300 ரூபாய்க்கு மருந்து வாங்கி 1000 ரூபாய்க்கெலாம் மருந்து வாங்கி அந்த குறைபாடுகள் தீர்ந்தால் மிகவும் நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க அந்த குறைபாடுக்கு காரணம் ஆகிறதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி தான் அந்த குறைபாடை அவங்க ஏற்படுத்தியே இருப்பாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கழிச்சிட்டு தகாத உறவுகளை வைத்து தகாத நடவடிக்கையினால தான் அந்த குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணராமல் எங்களை நாடி வந்த உடனே அந்த குறைபாடை உடனே தீர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நீங்கள் மருந்து எடுக்கும்போது தான் கண்டிப்பாக தெரியும். சார் 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம். இதேமாதிரி பல மண்டலங்கள் சாப்பிட வேண்டியிருக்கும். குறைபாடு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்குற மருந்து கம்மியான ரேட்டில் உள்ளதுன்னா நிறைய நாள் சாப்பிட்ணும். கூடின மருந்துனா கொஞ்சம் 4 மாதங்கள் ஏதாவது சாப்பிட்டா போதும். சரிங்களா? வாங்குற மருந்தை பொறுத்து உங்கள் குறைபாடை பொறுத்து தான் நாட்கள் கணக்கிடப்படும். ஆனால் குறைபாடுகள் தீருதுங்கிறது பெரிய விஷயந்தான். ஏன்னா நாட்டை 90% பேருக்கு இந்த குறைபாடு இருக்குது, தீராமையே இருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் பணம் செலவழித்து மருந்து வாங்குறது இல்லை, சரிங்களா? இதுக்கு இதுக்கு இவ்வளோ தொகை போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க முடியும், ஆனால் இதை திருப்பி கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த உணர்வு வந்து மறுபடியும் ஓடி வருவாங்க, வாங்குவாங்க. திரும்பி முதல்ல வாங்கியிருந்தோன்னா கம்மியாக வாங்கியிருக்கலாம் போதும். நாள்பட்டு வரும்போது முத்திரும், அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. நிறைய யூடியூப்பில் தெளிவாக கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செத்து போனால் அளவு உயிரோடு கொண்டு வர மாதிரி கொண்டு வரணும், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். அதனால் உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி கூகுள் பே ஃபோன்பேல போட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, மருந்து ரெடி பண்ணி தரேன், சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த மாற்றங்கள் வந்து சாப்பிட சாப்பிட தெரியும்.